மதுரையில் மழலையர் பள்ளி தாளாளர், உதவியாளர் 15 நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். 4 வயது சிறுமி விழுந்து உயிரிழந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், மேலதிக விவரம் என்ன?
மதுரையில் மழலையர் பள்ளி குடிநீர் தண்ணீர் தொட்டியில் 4 வயது பெண் சிறுமி ஒன்று விழுந்து நேற்று இறந்த சம்பவத்தில் அந்த பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் உதவியாளர்கள் நேற்று கைது செய்யப்பட்டு தற்போது அவர்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று அந்த பள்ளியினுடைய உரிமமும் ரத்து செய்து கல்வித்துறை உத்தரவிட்டிருக்கிறது. மதுரை KK நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த அந்த ஸ்ரீ கிண்டர் கார்டன் என்ற பள்ளி உத்தங்குடியை சேர்ந்த 4 வயது சிறுமி ஆருத்ரா என்பவர் அந்த பள்ளியினுடைய பின்புறம் சென்ற பொழுது 12 அடி ஆழமான குடிநீர் தொட்டியில் தவறி விழுந்து நேற்று உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக நேரடியாக RDO மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள், காவல்துறையினர் உடனடியாக நேரடியாக அந்த பள்ளியில் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளியினுடைய தாளாளர் திவ்யா ராஜேஷ் மற்றும் பள்ளியினுடைய உதவியாளர் வைரமினி உள்ளிட்டவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பள்ளி அஜாக்கிரதையாக செயல்பட்ட இந்த பள்ளியினுடைய உரிமத்தை ரத்து செய்து பள்ளி கல்வித்துறை தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. தொடர்ந்து அது மட்டுமல்ல, இதுபோன்ற கோடை காலங்களில் எந்தவித பள்ளிகளிலும் இந்த கோடை பயிற்சி வகுப்புகளோ சிறப்பு வகுப்புகளோ நடத்தக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
நன்றி செல்வகுமார், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.